பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மதுரை விமான நிலையத்தில் துபாயில் இருந்து கடத்தி வரப்பட்ட 56 லட்சம் மதிப்புள்ள 790 கிராம் தங்கம் விமான நிலைய சுங்க இலாக்காவினரால் மீட்பு. நேற்று மதியம் துபாயிலிருந்து மதுரை வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் தங்கம் கடத்தி வருவதாக அந்த தகவலை எடுத்து மதுரை விமான நிலைய சுங்கா இலாக்கா வின்னர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முகமது அலி என்பவரின் மகன் முகமது தஸ்தகீர், வயது 21, சந்தேகத்திற்குரிய வகையில் சென்றதை அடுத்து அவரை மதுரை விமான நிலைய சுங்க இலாகவினர் ஸ்கேன் கருவி சோதனை செய்தனர். அப்போது முகமது தஸ்தகீர் தனது ஆசனவாயில் ஒரு பொருள் மறைத்து வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுங்க இலக்கவினர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று ஆசனவாயில் இருந்த பொருளை எடுத்து சோதனை செய்தபோது பேஸ்ட் வடிவில் இருந்த 790 கிராம் மதிப்புள்ள 24 கேரட் தங்கம் என தெரிய வந்ததையடுத்து கைப்பற்றப்பட்டது. அதன் மதிப்பு 55,97,150 ரூபாய் என தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சுங்க இலாகாவினர் முகமது தஸ்தகீரிடம் கடத்தல் தங்கம் யார் மூலமாக வந்தது என விசாரணை செய்து வருகின்றனர். சமீப காலங்களில் துபாயில் இருந்து வரும் பயணிகள் தங்கத்தை மறைத்து கொண்டு வருவது தொடர் நிகழ்ச்சியாகவே நடந்து வருகிறது.